தர்மபுரி அரசு மருத்துவமனை அருகில் தர்மபுரி நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தர்மபுரி நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கொடியேற்று விழா மற்றும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலையும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு பேனாவும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் அமைப்புச் செயலாளர் கி. கோவேந்தன் தலைமை ஏற்று கொடியேற்றி விழாவினை துவங்கி வைத்தார். விழாவில் முன்னாள் மண்டல செயலாளர் நந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜெயந்தி, சட்டமன்ற தொகுதி செயலாளர் குண்டு சக்தி, மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, மாநில தொண்டரணி துணை செயலாளர் திருமாறன், நகர செயலாளர் ராமதுரை, நகர பொருளாளர் புலிவலவன், ஒன்றிய செயலாளர் சுரேஷ்வளவன், தர்மபுரி 30வது வார்டு முகாம் பொறுப்பாளர்கள் ரஞ்சித், மூர்த்தி, வெற்றிச்செல்வன், குண்டு கார்த்தி, சந்தோஷ் மற்றும் ஏராளமான பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வை தர்மபுரி நகர துணை செயலாளர் கி. உமாசங்கர், 30வது வார்டு அம்பேத்கர் காலனி நகர மன்ற உறுப்பினர் திருமதி. ர. விஜயலட்சுமி உமாசங்கர் ஒருங்கிணைத்து விழா ஏற்பாடுகளை செய்து இருந்தனர்.
அண்ணா இங்க பாருண்ணா, அப்படியே பாருங்க. அண்ணா இங்க கொஞ்சம் பாருண்ணா. வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க போலாம்.
பாட்டியம்மா இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
எதுவுமே கொடுக்கல.
அண்ணா அப்படியே பாருங்க.
கொடுங்க அப்படியே. அண்ணா நீ கொண்டா.
கொடுங்க.
இருமா, அவர் கொடுங்க. இரு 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 தர. இரு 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 தர இரு.
அண்ணா இருண்ணா ஒரு நிமிஷம்.
இருங்க.
எல்லாரும் போறாங்க.